அந்த பணியிடங்கள் எல்லாம், அந்த பணிகள் எல்லாம் விரைவாக முடிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய என்ன. அடிக்கடி கேட்டே இருப்போம், சீக்கிரம் முடிங்க, ஏதாவது ஒரு குறை, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் அந்த அந்த மின் துணையில வராத ஒரு நிலையினால இது மாதிரி மின் தடைகள் ஏற்படுகிறது. ஓவர்லோடுன்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப கோடைக்காலம் சொன்னா எல்லார் வீட்லயும் ஏசி இருக்குது. நம்ம சொன்ன மின் பயன்பாடு அதிகம் இல்லை, எல்லார் வீட்லயும் ஏசி இருக்குது. நாங்க வேடிக்கையாக பேசிட்டே போனோம். நம்ம கூடப்பாக்கம் இந்த நம்ம நிறைய பேர் ரோட்ல வீடு கட்டி அங்க வர அந்த வீடோட ஏசி போட்டுருக்காங்க. என் பிள்ளைங்க சொன்னாங்க, பாருங்க ஏசி போட்டுருக்காங்க பாருங்க அப்படின்னாங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய வளர்ச்சி, அவங்க எந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கு பாருங்க. மின் பயன்பாடு எப்படி இருக்கு பாருங்க. அப்போ மின் பயன்பாடு அதிகமா இருக்கு. அதற்கு தேவையான வசதி உள்கட்ட மேம்படுத்தி கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதில் அரசு கவனம் செலுத்தி நிதி ஒதுக்கி கொடுத்திருக்கின்றது. அது அந்த பணிகள் தொடங்குவதற்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் காலதாமதம். அதே சமயத்தில் இதெல்லாம் இருக்கும்போது அதனை சரியாக பராமரிப்பதற்கு நம்முடைய பணியிடங்கள் அதிகாரிகள், நம்ம பொறியாளர்கள் நியமிக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு கட்டாய சூழ்நிலை. ஒரு பெரிய சப்ஸ்டேஷன் வச்சு ரெண்டு பேரும் தான் எப்படி இருக்க முடியும்? போதாது. அப்ப அந்த பணியிடங்களை நிரப்பு. எத்தனை தடைகள் இருந்தாலும் நாங்கள் வளர்ச்சியை கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துடைய அடிப்படையில் நம்முடைய வளர்ச்சியை நாம் கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றோம். அதான் உண்மை. பெரிய அளவு வளர்ச்சியை நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கோம். இன்னும் செய்ய முடியும், செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, செய்யலாம். இப்ப இந்த பணியிடம் நிரப்பதில் எவ்வளவு சிரமம் சொன்னாங்கல்ல, 174, 180, 134 இளநிலை பொறியாளர் தேவை. இன்னும் பதவி எல்லாம் கொடுத்துருக்கணும், நிறைய கொடுக்க வேண்டியது. SC 1 கேட்டா SC 2, SC 3 அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதவி ஏஇ, ஏலேருந்து இ இந்த மாதிரி இந்த ப்ரொமோஷன் கொடுக்க சொல்லுவாங்கல்ல, பல ஆண்டுகளாக கொடுக்க முடியல. இல்லை அந்த பணியிடங்கள் நிறைய காலியாக இருக்கின்ற ஒரு நிலை. அதனால சிரமம். அந்த பணிகள் நிரப்ப காலத்தோடு நிரப்பாமல் இருப்பதால், ஏன்னா நீங்க வளர்ச்சின்னு பார்க்கும்போது நீங்க எத்தனை புதிய நகரங்கள் நீங்க பாருங்க, புதுச்சேரியில எத்தனை விளைநிலங்கள்லாம் எத்தனை ஏக்கர்லாம் ஒரு வீடுகளாக மாறி வருகிறது. அப்போ வளர்ச்சி அதுக்கு தகுந்தவாறு மின்துறையை பொறுத்தவரை எவ்வளவு பேர் தேவைப்படுறாங்க, பொறியாளர் எவ்வளவு தேவை, அதெல்லாம் சரியா கடந்த காலங்களில் நிரப்பப்படவில்லை புதுச்சேரி. அதனால்தான் இந்த சங்கடமா இருக்குது. பணி செய்ய சரியான தகுதியான நமக்கு பொறியாளர் இல்லாதனால மின் தடைகள் அடிக்கடி ஏற்படுகின்றது. அது மட்டுமல்ல, இந்த நிறைய சப்ஸ்டேஷன் நம்ம வைக்க வேண்டிய மின் துணை நிலையம் அமைக்கணும், தவளக்குப்பத்தில் அமைக்கணும், லாஸ்பேட்டையில் அமைக்கணும், இன்னும் ஒரு இரண்டு இடம், ஏதோ ஒரு இரண்டு இடத்துல அமைக்கணும். இந்த இரண்டு இடம் அமைச்சாலே நமக்கு தேவையான மரப்பாலம் இருக்குது. இது அமைச்சாலே நமக்கு மின் தடை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றோம். ஆனா ஏறக்குறைய 10 12 ஆண்டு, 10 ஆண்டு இருக்கும். நம்ம முன்ன முதலமைச்சராக இருக்கும்போது 11 அப்பயே லாஸ்பேட்டைக்கு டெவலப் நாங்கள் கொடுத்தோம். பவர் கார்பரேஷன்ல பவர் கார்பரேஷன் கொடுத்துருக்கோம். ஆனா இன்னும் அது பணியை தொடங்கல. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த வழி பிரச்சனை மாதிரி இருக்கும். அந்த கார்பரேஷன் நமக்கு இன்னும் சரியா பணியை தொடங்குவதற்கு வரல. அந்த ரெண்டு பணியை முடிச்சாலே பாகூர்ல பிரச்சனை இருக்காது, இந்த பக்கம் குரோம்பேட்டில் ஹாஸ்பிட்டல் எந்த பிரச்சனையும் இருக்காது. முழுவதுமா புதுச்சேரியில மின் தடை இல்லாமல் ஒரு நிலை இருக்க முடியும். அதுக்கான வாய்ப்பு இருக்குது.